காட்டு வழி பாதையிலே காதிவன் யாரிவனோ எனக்கேற்ற துணையாக என்றெண்ணி ஏங்குகிறேன். காட்டு வழி பாதையிலே.
காட்டு வழி பாதையில கருப்பனிவன் யாரிவனோ எனக்கேற்ற துணையாக என்றெண்ணி ஏங்குகிறேன். காட்டு வழி பாதையில.
காட்டு வழி பாதையிலே அழகனிவன் யாரிவனோ எனக்கேற்ற துணையாக என்றெண்ணி ஏங்குகிறேன். காட்டு வழி பாதையிலே.
எனக்கேற்ற கருப்பழகா உனக்காக பாடுகிறேன். கொன்று தின்ன ஆசை வந்து காதல் கொண்டு ஏங்குகிறேன்.
எனக்கேற்ற கருப்பழகா உனக்காக பாடுகிறேன். கொன்று தின்ன ஆசை வந்து காதல் கொண்டு ஏங்குகிறேன். காதல் கொண்டு ஏங்குகிறேன்.
அண்ணனவன் வந்திடுவான் உன்னை கொன்று தின்றிடுவான். என் அண்ணனவன் வந்திடுவான் உன்னை கொன்று தின்றிடுவான். அதனாலே அழைக்கின்றேன் காதல் மனம் புரிவாயோ. வழி பாதையில அழகனிவன் யார் இவனோ எனக்கேற்ற துணையாக என்றெண்ணி ஏங்குகிறேன்.
கருப்பனிவன் யாரிவனோ எனக்கேற்ற துணையாக
நரவாடை ஆசை வந்து அங்கிருந்து இங்கு வந்தே. நரவாடை
ஆடை ஆசை வந்து அங்கிருந்து இங்கு வந்தேன்.
உன்னை பார்த்த வேளையிலே என்னை மறந்து பாடுகிறேன். காட்டு வழி பாதையிலே அழகனவன் யாரிவனோ எனக்கேற்ற துணையாக என்றெண்ணி ஏங்குகிறேன். காட்டு வழி பாதையிலே என்று எண்ணி காதல் வார்த்தையை பேசத் தொடங்கினாள். ஐயா, யார் ஐயா நீங்கள்? இந்த கடுமையான வனத்திலே என்னுடைய அண்ணன் இடும்பாசுரன் இருக்கின்றான். அவன் பொல்லாத அரக்கன். நான் நரமாமிசங்களை தின்கலாம் என்று வருகின்ற பொழுது உங்களை பார்த்து விட்டேன். உங்களை பார்த்தவுடனே நான் காதலாகினேன். ஐயா, உங்கள் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது. என் அண்ணன் வந்தால் உன்னை கொன்று விடுவான். கொன்று தின்ன ஆசை வந்த நான் உம்மை பார்த்தவுடனே நான் காதலாகி தவிக்கின்றேன் ஐயா. ஆகினாலே என்னை நீங்கள் மணந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே அது இருக்குது பாருங்க ஒரு குன்று, என் இடுப்பு மேல வந்து உட்கார்ந்துருங்கோ, அந்த குன்றுல போய் நம்ம உட்கார்ந்துக்கின்னு காதல் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுறப்ப அந்த இடும்பி, என் அண்ணன் பொல்லாதவன், அவன் மோசமானவன், அவன் சும்மா விட மாட்டான்.